சார், பீகார் முதல்வர் திருநெல்வேலிக்கு வர்றது குறித்து என்ன தகவல்கள் சார்? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்
இல்லை, மாண்புமிகு பீகார் முதல்வரும் ஐக்கிய ஜனதா தளத்தினுடைய தலைவருமாகிய திரு நிதிஷ்குமார் அவர்கள் அநேகமாக அடுத்த மாதம் வருகை புரிந்து மிகப்பெரிய அளவிலே இங்கே கூட்டம் நடத்தி கட்சியினுடைய நிலைமைகளையும் மக்களிடையே மக்களிடையே ஆட்சி புரிவதனுடைய நோக்கத்தையும் ஐக்கிய ஜனதா தளத்தினுடைய கொள்கையையும் விரிவாக எடுத்துரைக்க இருக்கிறார். இந்த வருகை என்பது தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும், மிகப்பெரிய அளவிலே கட்சி வளர்ச்சிக்கு உதவும் என்று நம்புகிறேன். இதை விட ஒரு கொடுமை என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ புதுசாக ஒரு சட்டம் போட்டுக்கிறாங்க, வெளியே வந்து யாராவது வித்தா பாருங்க. இப்போ க கள்ளக்குறிச்சி இஷ்யூக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எல்லாரையும் பிடிச்சி உள்ளே போடுறாங்க. யார் யாருக்கு அவன் அப்பாவிங்க. ஒரு ஒரு இப்போ ஒரு டாஸ்மாக் கடையிலேருந்து ஒரு பத்து பாட்டில் வாங்கி விற்கிறான்னா அவன் எவ்வளோ ஏழ்மையில் இருப்பான்னு நினச்சி பாருங்க அந்த பத்து ரூபாய்க்கு. ஆனால் அதே டாஸ்மார்க்கில் வந்து நீ பத்து ரூபாய் இருபது ரூபா வந்து விற்கிற. பத்து ரூபாய் இருபது ரூபாய் கணக்கு கிடையாது. அவங்க உள்ளே இருக்கிறவன் எவ்வளோ ரூபாய் சொல்கிறானோ அதுதான். இவன் தான் ஒரு கை மட்டும் தானே போய் வாங்குது. அளவுக்கு ஒரு நாட்டில் வந்து வருமானம் வராதனால எந்த பிரயோஜனம் கிடையாது. நீ எவ்வளோ சலுகைகள் செய்தாலும் தேவையில்லைன்ற எவ்வளோ பெரிய கொடுமைங்க அது.
மணிநந்தன் சார். பீகாரில் ஐக்கிய ஜனதா தளத்தோட சாதி ரீ சாதிய அடிப்படையிலான மக்கள் தொகை கணக்கெடுப்பை நீங்கள் ஆதரிக்கிறீங்க.
ஆமாம்,
அதே மாதிரியான விஷயத்தை இந்தியா முழுவதும் பண்ணணும்னு சொல்லி மோடி தலைமையிலான அரசுக்கு வலியுறுத்தவும் செய்கிறீங்க.
ஆமாம்,
திருநெல்வேலியில் சாதிய அடிப்படையிலான மோதல்கள் அதிகமாக இருக்குன்னு சொல்லி இப்போ நீங்கள் குறிப்பிட்டீங்க. இது என்ன மாதிரியான நிலைப்பாடு?
ஆமாம்.
இது ரெண்டையும் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, சாதிய மோதல்களான நிலைப்பாடு என்பது வந்து அந்தந்த ஏரியாவினுடைய பிரச்சனைகள், அது அரசியல் சார்ந்த பிரச்சனைகளாக தான் வருது. நீங்கள் நல்லா பார்க்கலாம், ஒரு ஒரு ஏரியாவிலையும் வந்து அரசியல் சார்ந்த பிரச்சனை தான் வருது. சாதிய மோதல் சாதிய மோதல்கள் வந்து இன்னும் கேட்க போனால் திமுக வந்து ஊக்குவிக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்து நீங்கள் பார்க்கலாம், விடுதலை சிறுத்தைகள் வந்து ஒரு விடுதலை சிறுத்தைகள் வந்து ஒரு கொடியேற்ற போகிறாங்க. அந்த விடுதலை சிறுத்தைகளை வந்து திமுக கூட தான் கூட்டணி இருக்குது. ஆனாலும் கூட விடுதலை சிறுத்தை கொடி ஏற்றுறதுக்கு தடுக்கிறாங்க. அவரால் முடியல, அந்த இடத்துல கொடி ஏற்ற முடியல, பின்வாங்கி வந்துடுறாரு. அப்போ என்ன அர்த்தம்? இதே ஸ்டாலின் ஒரு வார்த்தை சொல்லி யார் யாரு கொடியேற்ற விட மாட்டாங்க பண்ணுங்க அப்படின்னு, சமத்துவம் இல்லையே அங்கே, சமூக நீதி இல்லையே. இப்படி வந்து கிளாஷ் பண்ணி விட அரசியல் பண்ணுறதே வந்து ஜாதியை முதல்ல கிரியேட் பண்ணி தாங்க அரசியலை பண்ணுறாங்க. எந்த ஜாதி எந்த இடத்துல இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் முன்னுரிமை. இன்னொரு விஷயம் என்னன்னு கேளுங்க, தனிப்பட்ட முறையில் ஒரு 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 டிரான்ஸ்பரண்ட்டாக நடக்கிற ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த தனி தொகுதியெலாம் இருக்குது பார்த்தீங்களா, தனி தொகுதியில் நிற்கிற ஆளுங்க பூரா பினாமி தான் திமுகவில். எப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், நான் இந்த இடத்துல எம்எல்ஏ ஆகணும்னா பொருளாதாரம் கிடையாது.
ஐம்பது ஒரு அஞ்சு கோடி ரூபாய் நாலு கோடி ரூபாய் இல்லைன்னா ஒருத்தர் எம்எல்ஏ நிற்க முடியாது. அந்த எம்எல்ஏ பொருளாதாரத்தை கொடுக்கறது யாரு? மாற்று ஜாதியினர். அவங்க வந்து பொருளாதார ரீதியாக ஒரு தாழ்த்தப்பட்டவனை தேர்ந்தெடுத்து அவனை எம்எல்ஏ ஆக்கி, அதே மாதிரி சில மாவட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எம்பி அவங்க தான். எங்கெங்கே தனி தொகுதி இருக்குதோ மூணையுமே அவங்க பிடிச்சி வச்சுக்குவாங்க. ஆனால் இவன் பினாமி மாச சம்பளம் வந்து நடுறதுக்குன்னு ஏதாவது நாம்ஸ் ஃபிக்ஸ் பண்ணுங்க, இப்படி தான் நடணும், இப்படி தான் போகணும் அப்படின்னு சொல்லுங்க. எல்லா அரசியல் கட்சிக்கும் சமத்துவம் இருக்குது, எல்லா அரசியல் கட்சிக்கும் உரிமை இருக்குது. திமுகவுக்கு மட்டும்தான் உரிமை இருக்குது. அது எவ்வளோ பெரிய அராஜகம் அது. பத்து கொடி பறக்கிற இடத்துல இன்னொரு கொடி அப்படின்னா முறைப்படுத்துங்க. கொடிகளை இப்படி தான் ஏற்றணும், ஒரு ஒரு மாவட்டத்துக்கு இப்படி தான் செய்யணும், கண்ட இடத்துல பண்ணக்கூடாது, முறைப்படுத்தி அத்தனை அரசியல் கட்சிகளுக்கு அனுமதி கொடுங்க. அது ஜாதிய கட்சியாக இருந்தாலும் சரி, எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, முறைப்படி ஜனநாயகத்தை காப்பாற்ற. சமூக நீதின்றதே இல்லையே, எங்கே இருக்குது சமூக நீதி? இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பள்ளிக்கூடங்கள்லாம் வந்து திருநெ மற்ற இடங்கள்லாம் வந்து ஜாதிய பிரச்சனை, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டுக்கு ஜாதிய பிரச்சனை, ரொம்ப மோசமான ஒரு நிலைமை. ஆயிரம் ரூபாய் ஒரு குடும்பத்துக்கு கொடுக்குறீங்க, ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க, அதனுடைய பலன் என்ன? இன்றைக்கி பள்ளிக்கூடத்துக்கு பசங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க, ஆனால் நோட்டு புத்தகத்தில் வந்து ஆயிரம் ரூபாய் ஏற்றிடுறீங்க, ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்கும் ஏற்றுறீங்க. அந்த பணம் அதை வாங்கி இப்படியே கொடுக்குறீங்க. பொம்பளைங்களுக்கு பணம் கொடுக்குறீங்க ஆயிரம் ரூபாய், மதுவில் வந்து இருபது ரூபா முப்பது ரூபா ஏற்றுறீங்க. ஒரு மதுவினுடைய உற்பத்தி செலவு எவ்வளோ ஆகுது? அதிக அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி ரூபா தான் அது ஒரு குவார்டர். குவார்டர் தானே அது பேர் தெரியல, ஒரு நூற்றி எத்தனை மில்லியன் தெரியல எனக்கு, அது சொல்கிறாங்க. அப்போ ப்ரொடக்ஷன் சமூக நீதியை ஒரு பொருட்டாகவே நினைப்பதில்லை. நீங்கள் பாருங்கள், இன்றைக்கி நாங்கள் வந்து த திருநெல்வேலியில் கொடி ஏற்றுறதுக்காக நாங்கள் முயற்சி பண்ணோம். கொடி ஏற்றுறதுக்கு அனுமதி கிடையாது. இது யார் வீட்டு சொத்து? இந்தியாவில் வந்து தமிழ்நாட்டில் வந்து கொடி ஏற்றுறதுக்கு திமுக மட்டும்தான் உரிமை இருக்குதா? அறுபது அடி கம்பமும் எழுபது அடி கம்பமும் திமுக மட்டும்தான் கொடி ஏற்றணும். மற்றவங்க கொடி ஏற்றுறா அது என்ன, இது என்ன குறுநில மன்னர்கள் ஆட்சியா? ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்டும் அவங்க கொடி ஏற்றிட்டு போகிறதுக்கு பக்கத்தில் ஒரு இடத்துல ஒரு பொது இடத்துல பத்து கொடி பறக்கிற இடத்துல ஐக்கிய ஜனதா தளம் கொடி ஏற்ற போனால் போலீஸ்காரங்க வந்து தடுக்கிறாங்க. பாரி ஒரு இன்ஃபர்மேஷன், கள்ளக்குறிச்சியில் வந்து நாங்கள் வந்து காமராஜ் பிறந்த தின விழாவுக்கு கல்வெட்டு வைக்கிறோங்க. காமராஜ் பிறந்த தின விழா, காமராஜ் எப்பேற்பட்ட மாபெரும் மனிதர், அவருக்கு கல்வெட்டு வச்சு ஜனதாதளம், ஜனதாதளம் எங்கேருந்து வந்தது? ஸ்தாபன காங்கிரஸ்லேருந்து வந்த ஒரு கட்சி, காங்கிரஸ் கட்சி அது. அந்த கட்சிக்கு ஒரு கொடி ஏற்றுறதுக்கு கள்ளக்குறிச்சியில் நாங்கள் கொடியை நட்டுட்டோம். நட்டு ஒரு மாதம் ஆகிப்போச்சு. திமுக காரங்க அந்த கொடியை எடுத்துட்டு பிடுங்கி தூக்கி போட்டுட்டு அந்த இடத்துல அறுபது அடி கொம்பத்தில் வந்து திமுக கொடியை வந்து நடுறாங்க. இது எவ்வளோ பெரிய அராஜகம்! யார் அமல்படுத்துறது? எந்த சட்டத்தில் வந்து அது நியாயப்படுத்த முடியும்?
போதைப் பொருள் என்பது போதைப் பொருள் என்பது மதுவும் சேர்ந்து தான் போதைப் பொருள். இதை வந்து நீங்கள் வந்து ஊக்குவிக்கிறதோ அரசை விற்கிறதுன்றது ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலை. ஆனாலும் கூட இன்றைக்கு வந்து அதிமுகவாக இருந்தாலும் சரி, திமுகவாக இருந்தாலும் சரி, மது விலக்கு அமல்படுத்துவது என்பது சாத்தியமே கிடையாது இனி. ஏன்னா அந்த அளவுக்கு மக்களை வந்து அந்த அதுக்கு அடிமையாகிவிட்டார்கள். இன்றைக்கு விதவைகளினுடைய எண்ணிக்கை வந்து அதே அம்மா எம்பி அம்மா கனிமொழி அம்மா சொன்னாங்க. நான் ஏற்கனவே சட்டசபைக்கு எலெக்ஷனில் நடக்கும்போது என்ன சொன்னாங்க, தெரு தெரு முனையெல்லாம் போட்டாங்க. இன்றைக்கு தமிழ்நாட்டில் வந்து பெண்கள் பூரா விதவை ஆகிட்டாங்க, அதை மூடணும்னு சொன்னாங்க. அதே வாயால் தான் இன்றைக்கி கேட்குறோம் நம்ம. இப்போ மூட வேண்டியதானே, நீங்கள் ஆட்சிக்கு வந்து மூடலையே, அது ரொம்ப மோசமான விஷயம். ஆனால் இந்தியாவிலேயே மது விலக்கை இன்றைக்கி ஆறு ஏழு வருஷமாக அமுல்படுத்தி மிக சிறப்பாக ஆட்சி புரிஞ்சிருக்கிறார். ஏன் அவங்களுக்கு வருமானம் இருக்குதா இல்லையா? பீகாரில் இந்தியாவிலேயே எங்கே எங்கேயுமே உத்தரப்பிரதேசத்தில் மது மது இருக்குது, எல்லா மாநிலத்துக்குள்ளும் மது இருக்குது. ஆனால் பீகாரில் துணிச்சலாக பண்ணார். அதை விட ஒரு படி மேல் போய் என்ன பண்ணார்னா, மதுவை அமுல்படுத்திய பின் பிற்பாடு யாராவது கள்ள சாராயமோ மதுவாலோ இறந்தாங்கன்னா அவங்களுக்கு அரசு வந்து நஷ்டீடு கொடுக்காது என்று சட்டசபையிலே அறிவித்தார். அது எவ்வளோ பெரிய ஒரு பெருந்தன்மையான விஷயம் பாருங்க. நீ வந்து எதை சாப்பிடக்கூடாதுன்றமோ அதை நீங்கள் சாப்பிட்றீங்க. உங்களுக்கு பொதுமக்களுடைய காசை நான் வந்து இப்போ தமிழ்நாட்டில் பத்து லட்சம் கொடுக்குற மாதிரி நான் ஏன் கொடுக்கணும் உனக்கு? நீயே சா நீயே வந்து குடிக்கூடாதுன்னு அரசு வலியுறுத்தும் போது நீ குடிச்சிட்டு சேர்த்தா அதுக்கு வந்து நாங்கள் அரசு கொடு. இதெல்லாம் ஒரு தீவிரமான ஒரு செயல்பாடு. அவர் ரொம்ப சமூக நீதியை வந்து மிக அருமையாக வந்து இன்றைக்கு வந்து அவர் பாதுகாத்து இப்போதைக்கு வந்து நாங்கள் வந்து ஒரு எட்டு லட்சம் மெம்பர் நாங்கள் வந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டில் வந்து சேர்த்து வச்சுருக்கோம். எட்டு லட்சம் மெம்பர்ஷிப் சேர்த்துருக்கோம். அதை இன்க்ரீஸ் பண்ண போகிறோம். அதுக்குன்னு ஒரு பெரிய ஒரு ஸ்கீம் போட்டு நாங்கள் வந்து மெம்பர்ஷிப்பை வந்து சேர்க்க இருக்கிறோம்.
பிஜேபியோட மிகப்பெரிய அலையன்ஸ் பார்ட்னர் நீங்கள் இந்திய அளவில். ஓகே, தமிழக அரசியலை நீங்கள் எப்படி ஐக்கிய ஜனதா தளம் எப்படி முன்னெடுத்துட்டு போகுது, என்ன மாதிரியான செயல்பாடுகள் உங்களோட சார்?
இல்லை, தமிழக அரசை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு மோசமான நிலையில் தான் இருந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு ஸ்டாலின் வந்து எவ்வளோதான் இலவச திட்டங்கள் நிறைய கொடுத்தா கூட அதனால எந்த ஒரு பாமர மக்களுக்கோ அல்லது மக நாட்டு மக்களுக்கோ எந்த ஒரு பிரயோஜனமே கிடையாது. பொருளாதார அடிப்படையில் பார்த்தீங்கன்னா எல்லா மக்களுமே பின்தங்கி தான் இருக்கிறாங்க. இன்றைக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கள்ளக்குறிச்சி விஷயத்தை எடுத்துங்க. மது விலக்கு என்பது ஒரு மோசமான ஒரு நிலைமை. இதே இப்போ இதே முதல்வர் வந்து கூறுகிறார், மதுவும் போதையும் வந்து நாட்டுக்கு கேடு, அதை சட்டப்படி அதை வந்து ஒழிக்கணும், அது சமூக விரோதம், சமூக விரோத செயல், அது ம போதை விற்பதெல்லாம் சமூக விரோத செயல். அவங்களுக்கு ரீசெண்டாக ஒரு சட்டமன்றத்தில் கூட ஒரு ஆர்டர் போ இது ஒரு மசோதா பாஸ் பண்ணியிருக்கிறாங்க, ஆயுள் தண்டனையை ஏதோ கொடுக்கணும்னு. அப்படி தானே? ஆயுள் தண்டனையோ வேறு ஏதோ ஒரு கடினமான ஒரு தண்டனைலாம் இம்ப்ளிமெண்ட். நாங்கள் எங்களுடைய கொஸ்டின் என்னன்னு கேட்டிங்கன்னா, மது என்பதே ஒரு மக்களுக்கு எதிரான ஒரு விஷயந்தான். நீங்கள் வந்து மதுவை வந்து நான் மது நாட்டுக்கு கேடு.